பகைன்னு யாருக்கெல்லாம் இப்ப மேசராசியில ஜென்ம குரு இருக்குதோ அவங்களுக்கு ஜென்ம குரு தான். 12 வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு இந்த சோதனைகள் உண்டு. அதுக்கடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு போகும். இப்படித்தான். அப்ப அவங்க வந்து பிச்சை எடுக்கிற அளவுக்கெல்லாம் வந்துதான். அந்த பாட்டை நீங்க கவனிக்கல. ஈசனா ரூபத்திலே தலைவரில் பிச்சை எடுத்துன்னு என்ன?
10 குரு.
முனிவர் வந்து முனிவர் ரூபத்துல
பிச்சை எடுக்குது. ஈசனா ரூபத்திலே 10ல குரு இருந்தால் பதவியும் பறி போகுமா? அதைத்தான் 10.
பிச்சை பாத்திரம் இறங்கி வந்து
அது 10ல குரு இருந்தால் பதவியும் பறி போகுமா? 10ல குரு இருக்கும் போது ஒரு பதவி வாங்கினாங்கன்னா அந்த பதவி டிரான்ஸ்பர் ஆயிருமா? அதனாலதான் அன்னைக்கு சொல்லி வச்சுக்கிறாங்க. அதுக்கு இந்த பாட்டு. இதெல்லாம் நீங்க இந்த வீடியோல கேட்டு எழுதி வச்சுக்க, நாளைக்கு சுவாரஸ்யமா நீங்க சொல்லலாம்ல. இதெல்லாம் நான் மனப்பாடமா கொஞ்சம் வச்சுக்கிறேன் பாத்தீங்களா? அதனாலதானே எனக்கு தெரிஞ்சு சொல்ல முடியுது. அப்ப இதெல்லாம் ஆதியில படிச்ச கல்விகள் இன்னைக்கு இது உபயோகப்படுதா இல்லையா? அப்ப அந்த காலத்துல 6ஆம் பாவம் எங்க வேலை செய்யுது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். உன் லக்கணம் நம்மளுக்கு எப்படி வேலை செய்யுது? முதல்ல நம்ம லக்கணத்தை ஆக்டிவேட் பண்றது எப்படி பண்ணுவீங்க? முதல்ல நம்ம லக்கணம் என்ன லக்கணம்? ஆமா, நீங்க சொல்லுங்க. இவங்க ரிஷப லக்கணம். இவங்க லக்கணத்தை ஆக்டிவேட் பண்றது என்ன பண்ணுவீங்க? ஆஹா, காலையில ஒரு படி சர்க்கரை எடுத்துட்டு போய் எறும்புக்கு போடணும். சுக்கிரன் என்ன?
இனிப்பு.
சுக்கிரனே இனிப்பு. யாரோ ஒரு இனிப்பு தானம் பண்ணணும். அப்ப இவங்க லக்கணம் வேலை செய்யும். இல்லைன்னா அது கூட தமிழ்.
சூரிய நமஸ்காரம் பண்ணலாமா ஐயா? சூரிய நமஸ்காரம் பண்ணலாமா ஐயா?
எதுக்குங்க?
நாலாம் இடத்தை இயக்கும் பொழுது ஜென்ம
இல்ல, அது இவங்க லக்கணமே அது சுக்கிர வீடு இல்ல. முதல்ல 12 லக்கணத்துக்கு 12 வீட்டை பிடிங்கன்னு. இப்ப நான் வந்து விருச்சிக லக்கணத்துல பிறந்தா, இப்ப எனக்கு செவ்வாயினா துவரம் பருப்பு சாதம் செஞ்சு கொண்டு போய் நான் யாரோ ஒருத்தருக்கு தானம் பண்ணினால் செவ்வாயுடைய கர்மம் இன்னொருத்தர்கிட்ட போயிட்டா நான் லக்கணம் வேலை செய்ய மாட்டேன்.
தானத்தை சொல்றாங்க.
தானியத்துல உணவுங்கன்னு சார். அந்த காலத்துல இந்த கோயில்களுக்கெல்லாம் போறதா இருந்தா வீட்டுல அன்னதானம் போட்டு சாப்பாடு போட்டு வழி அனுப்பிச்சு விடுவாங்க, பாத்திருக்கீங்களா? அப்ப 9 நவதானிய சாப்பாடு செஞ்சு சாப்பாடு வச்சு போயிட்டு வாப்பா, சபரிமலைக்கு போயிட்டு வா, முருகமலைக்கு போயிட்டு வா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்ப இதெல்லாம் அந்த காலத்துல வந்து அந்த ஆத்மார்த்தமா செஞ்சாங்க பாருங்க. எளிமையா வாழ்ந்தாங்களா இல்லையா? கரெக்டா இல்லைங்களா? நீங்க நல்லா யோசிங்க. வாஸ்து இன்னைக்கு எவ்வளவு வேகமா எடுக்கிறதா. அந்த காலத்துல 5 ஏக்கரா 10 ஏக்கரா பூமி இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல சாலை போட்டு ஒரு அறிக்கை லைட்ல வாழ்ந்தாங்க. அவங்க எங்க வாஸ்து போட்டாங்கன்னு
சேலத்துல ஒரு சித்தர் வந்துட்டு சித்திரை மாசம் ஃபுல்லா நவதானிய சுண்டல் அன்னதானம் பண்றாரு.
என்னங்கம்மா?
சேலத்துல ஒரு
சரி,
சித்திரை மாசம் ஃபுல்லா நவதானிய சுண்டலும் மோரும் அன்னதானம்.
அங்க பாருங்க, மோர் தானம் பண்ணினா மோட்சம். அந்த ரகசியம் தெரிஞ்சு வச்சுங்க. யாரெல்லாம் மோர் தானம் பண்ண அவங்க ஊர் சாமத்துக்கு நீர் மோர் தானம் பண்ணா
அது தெரிஞ்சுதான் அவர் பண்றாரு.
ஊர் சாம கிணறு மூணு சாமத்துக்கு தான் மோர். புரிஞ்சுங்களா? ஊருக்குள்ள ஒரு கிணறு தான் இருக்கும். அது ஏதோ தகவல் வந்து என்ன போடுவாங்க, வண்டி வண்டியா கொடுத்து மண்ணை மூடிடுவாங்க. ஊருக்கே தண்ணி எல்லாம் பண்ணிடுவாரு. இந்த ஊரை சேர்த்து அவர் என்ன பண்ணும்? சாபம் விடு. அது இந்த ஜென்ரேஷன்ல 3 தலைமுறைகள் சாபம் விட்டுட்டே இருக்கு. அது பரிகாரம் வேணும் இல்லையா? அந்த விழா நடத்துவாங்க அந்த கோயில்ல. அப்ப நீர்மோர் பந்தல் போடுவாரு. அந்த ஊரே நீர்மோர் குடிப்பாங்க. அவருக்கு அந்த சாபம் நீங்க அவருக்கு மோட்சம் கிடைக்கும். அந்த ஊர் சாபம் நீங்க எப்படி?
அவர் 500 குழந்தைங்களை அவரு திருப்தியா பண்ணிட்டு இருக்காரு ஆஸ்பத்திரியில.
அதான் பாருங்க ஐயா, இது எல்லாமே விஷயத்தோட தான் இருக்குதுங்க. நீங்க அந்த லாஜிக்கை தூக்குனீங்கன்னா போதும். எல்லாமே புண்ணியத்தை மறைமுகமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பரிகாரத்தை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க அந்த மோர் கொடுத்தா மோட்சம் அப்படின்னு எப்படி மோர் நீர் மோர் கொடுக்குறீங்கல்ல, அது சரியான மோட்சம். யாரு கொடுத்தாலும் சரிங்க, மோருக்கு அவ்வளவு பவர் உண்டு. நீர் மோர் விழா அன்னைக்கு கொடுக்குறாங்க இல்லையா, ரெண்டு வேப்ப தலைவர் உருவி போட்டாங்கன்னா கருமாவே வைப்பாரு. அவன் கசப்பா இருந்தவன் அந்த கசப்பு வேப்ப தலையோட நின்று இந்த மோர் அவனுக்குள்ள போகும்போது தோசை தப்பி புரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் ரகசியம்.
தானம் கொடுக்கக்குள்ள வேப்பலைய போடுவாங்கய்யா. நீர் மோர் கொடுக்கக்குள்ள மத்த கொடுக்கக்குள்ள வேப்பலைய
நீர் மோர் கொடுக்கறத லைட்டா உள்ள போடுவாங்க, ஏன்னா மனக்கசப்பல்லவா. ஊர் சாபம் இருக்குல்ல, அதுக்கு ஊர் சாபத்துக்கு கோயில் மணி வாங்கி கட்டணும்.
ஆமா சொன்னீங்க.
சிவன் கோயில்ல மணி வாங்கி கட்டி விடுங்க. அடிச்சா ஊருக்கே கேட்குமா? எல்லாரும் ஐயோ கடவுளுக்கு வழிபாடு பண்றாங்க, தள்ளி குறைய அதை தள்ளி இது தள்ளி பிடிக்கும் ஒழுக்கமாகும். அப்ப அந்த ஓசை கேட்கும் போது இவங்க ஒழுங்காகிறாங்க, எதோ பேசிட்டு இருப்பாங்க, ஏய் பூஜை நடக்குது சுத்தம் பண்ணாங்க அப்படிம்பாங்க. அது காரணம் அந்த மனிதனை. அப்ப ஊர் சாபம் நீங்க இருங்க. ஒண்ணு காதோசை, இல்லைன்னா வயிற்றுக்கு இதெல்லாம் செய்யும். அது நவதானிய சாப்பாடு ஜோசியா கரெக்டா யாரா இருந்தாலும் ஒரு நாளைக்கு நவதானியத்துல சாப்பாடு செஞ்சு வருஷத்துல ஒரு நாளாவது இல்லாத ஏழைகளை கூட்டிட்டு வந்து நவதானிய சாப்பாடு இலையில வச்சு அதுக்கப்புறம் சாம்பார் ரசம் எல்லாம் போட்டுருங்க. நவதானிய சோறுன்னு ஒண்ணு ஆக்கி 9 கிரகத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணி அவங்க சாப்பிட வச்சிருங்க. 9 கிரகம் நம்மளுக்கு வேலை செய்யும். பக்கரா நீசா எதுவும் இல்லை. நீங்க இப்ப நவதானிய லட்டுன்னு கூட சில கடையில நலன் குடையில கூட இப்ப வெளியே விட்டாங்க இல்லையா? நவதானிய லட்டுன்னு 9 தானியம் எல்லாம் போட்டு பெரட்டி நவதானிய லட்டு போட்டு விட்டாங்க இப்பெல்லாம். ஆனா நவதானிய சாப்பாடு நீங்க போட்டு இன்னொரு உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். நீங்க பொங்கல் வைக்கிறதுக்கு குலதெய்வம் கோயில் போவீங்கல்ல, பொங்கல் ஒரு பொங்கல் வைங்க. என்ன பொங்கல் வைப்பீங்க? உங்க கோரிக்கைக்கு ஒரு பொங்கல் வைப்பீங்க குலதெய்வத்துக்கு. இன்னொரு பொங்கல் நவதானிய பொங்கலை வச்சு குலதெய்வத்துக்கு படைச்சிட்டீங்கனாலே அஞ்சாம் பாவம் பூர்வ வேலை செய்வீங்க. எப்படி பரிகாரம் பிறகுது பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் பாவம் தான் குலதெய்வம், முன்னோர்களுடைய தோஷம் தான் நம்ம ஜாதகத்துல இருக்குது. அப்ப குலதெய்வத்துக்கு போய் குலதெய்வத்துக்கு மட்டும் பொங்கல் வச்சீங்கன்னா அஞ்சாம் பாவத்துக்கு மட்டும் பொங்கல் வைக்கிறீங்க. நான் என்னங்கிறேன்னா 9 நவகிரகத்துக்கு 9 தானியத்தை போட்டு பொங்கல் வச்சு சாமிக்கு தடுத்து போட்டு பிரபஞ்சத்துக்கு படைச்சிட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல 9 கிரகம் வேலை செய்யல. அம்மா இதெல்லாம் சொல்றவங்களுக்கும் நீங்க சொல்லலாம், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் சொல்லலாம். அந்த சின்ன சின்ன பரிகாரம் தான். இவ்வளவு பரிகாரம் இத்தனை நாள் எங்க போச்சுன்னு ஒரு குழப்பம் இருக்கா இல்லையா?
அதனாலதான் ஆதிகால பரிகாரம் வச்ச சனிக்கிழமை பேரு எல்லா பக்கம் 5 மீட்டிங். ஐங்கரன் ஐயாவுடைய முதல் முதல் சேலம் அவர் தான் ஆரம்பிச்சார்.
சரி.
அவர் சிவகுமார் ஐயா. இன்னும் நான் முகத்தவே பாக்குறீங்க. ஒரு டைம் மாநாட்டுக்கு வந்தாரு, அவரை பத்தி எனக்கு தெரியல. அவருடைய ஆசீர்வாதம், அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். முதல் முதல்ல எனக்கு அங்கதான் ஆதிகால பரிகாரத்தை நம்ம அருண் பிரகாஷ் ஐயா ஆரம்பிச்சார். அங்க முடிச்சிட்டு நம்ம வெங்கடேச ஐயா வந்து நாமக்கல்ல ஆரம்பிச்சு கொடுத்தாரு. மூன்றாவது வந்து நம்ம ஜோதிட சங்கத்துல அது கோயம்புத்தூர்ல ஆதிகால பரிகாரம். அங்க 50 பரிகாரம், இங்க 50, இங்க 50. நாலாவது இங்க நம்ம ஈரோடுல ஒரு பரிகாரம். 50 200 பரிகாரம் கொடுத்துருக்கேன். 1330 பரிகாரம் கொண்டு வரலாமா முடியாது சொல்லுங்க. அது புக்கா படிச்சு உங்க கையில வந்துட்டா, இத்தனை சொற்களும் எழுத்து வடிவமா வந்துட்டா இன்னும் கொஞ்சம் கம்பீரமா இருப்பீங்கல்ல. இதை ஒண்ணு சொல்றது கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் சேர்த்து உங்க கையில் வந்துட்டா எவ்வளவு பெரிய பொக்கிஷம்.
திருச்சி, மதுரை, சென்னை
இந்த பாருங்க அடுக்கடுக்கா கொண்டு போறாங்க. நான் தயாராகுவேன்.
சென்னையெல்லாம் போய் சென்னையெல்லாம் போய்.
என்னங்க இதெல்லாம் கூப்பிடுறாங்க. இது ஒரு சில பேர்த்துகளுக்கு நீங்க எல்லாம் கொஞ்சம் இவங்க தகவல் அம்மா கொடுத்தாங்கன்னா முடிஞ்சா வாங்க. ஒரு சில இடத்துல ஒரு பரிகாரம் பிறக்கும், ஒரு சில இடத்துல முடிஞ்சா வாங்க. அங்க இருக்கிற மனிதர்களுக்கு தகுந்த மாதிரி அங்க பழகுவாங்க, பேசுவாங்க. இருந்தாலும் நம்மளோட ஏரியா சைடுகள் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே ஆதிகால பரிகாரத்தை யூஸ் பண்ணி எங்க போனாலும் ஜாதகம் பார்க்க போனேன், அவங்க காசு பணம் கூட இல்லை, நிறைய எளிமையான பரிகாரம் அம்மா சொன்னாங்க, உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு, நீயும் போய் ஜாதகம் பாரு, நீயும் 4 பரிகாரம் எழுதி கொடுப்பாங்க வாங்கிட்டு பாரு சொல்றதுக்கு சரவண இருக்கணும் இல்லைங்களா? அப்ப நல்லதுதானே? அப்ப எப்படியெல்லாம் இதை நம்ம அனுபவிச்சு பார்க்க முடியுங்கிற விஷயம் இதுல வருதா இல்லைங்களா? ஒரு குழந்தைக்கு தொட்டில் கட்டி போடுறது கூட பரிகாரமா வேலை செய்யலாமா? கல்லுப்பும் மருதாணி தலைப்பும் ரெண்டையும் ஒன்னா சேர்த்தி நீங்க மேல மான் கொம்புல கட்டி விட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு தீய சக்தி வரவே வராது. கல்லுப்பும் விதை விதை கிடைக்கிறீங்கன்னா தலை, புரியுதுங்களா? நீங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இந்த செவ்வாய் தோசை நிவர்த்தி பண்றதுக்கு பரிகாரம் பண்றதுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க, எனக்கு ஏதாவது செவ்வாய் தோசை நிவர்த்தி ஆகணும், அதுக்கு ஏதாவது ஒரு சொல்லுங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் தோசை 8லயோ 7லயோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள 7 நாளைக்கு மருதாணி அரைச்சு இன்னொருத்தர் வச்சு விடுறது, இவங்களை அரைக்க சொல்லுங்க, வச்சு விடுறது இன்னொருத்தர் வச்சு விடுங்க. 7 நாளைக்கு யாருக்குன்னா வச்சு விடுங்க. செவ்வாயுடைய நிறம் என்ன? இவர் உடம்புல தோஷம் இருக்குது, இவங்க அரைச்சு வச்சது அவங்க சிவப்பு வெளியே வந்துருச்சுன்னா உடம்புல சிவப்பு வச்சாங்க செவ்வாய் தோஷம் நீங்கி. எப்படி அம்மா புரியுதா? செவ்வாய் தோஷம் இன்னொருத்தர் சொல்லுவாரு, ஐ எனக்கு சிவப்பாயிருச்சு பாரு, ஆனா இதுக்கு இல்ல, அவங்க போகவே வேண்டாம், செவ்வாய் வெளிப்படுத்திட்டே வேண்டாம், உள்ளே இல்லைன்னு.
புரிஞ்சவங்களுக்கு. அதனாலதான் அந்த காலத்துல லிப்டிக் வராத காலத்துல, அப்புறம் என்ன பாலிஸ்ங்களா நெகப்பாலிஸ் வராத காலத்துல மருதாணி போட்டு விடிய விடிய அரைச்சு தொப்பி தொப்பியா வச்சுட்டு ஆடு படுத்திருப்பாங்க. பாத்துருக்கீங்களா? காலையில நல்ல கருகருன்னு சேர்ந்துருக்கு. இவ்வளவு சந்தோஷம். உன்ற கை நல்லா இருக்கா, என்ற கை சமந்திருக்குதாங்க. புரிஞ்சுங்களா? அதனாலதான் அந்த பாட்டு, மஞ்சள் பூச்சுக்கும் மருதாணி நேரத்துக்கும் இந்த மச்சா முகம் என்ன ஆகுமோ பஞ்சாலி பாட்டு. அப்ப மருதாணி நேரத்துக்கு வருதா இல்லையா? அந்த மருதாணி நேரம் அப்ப மச்சான் சந்தோஷப்பட்டுருவாரு. அந்த காலத்துல முன்னோர்கள் அப்படியே வச்சிருக்காங்க. அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பரிகாரத்தை தோண்டி எடுக்க முடியும். நீங்க அதை செய்து பாருங்க, அந்த வாழ்க்கையில நல்லா இருக்கும். உங்களுக்கு காசு கிடைக்கணும், காசு கிடைக்கணும். தாமரை விதையை கொண்டு போய் தாமரை குளத்துல போட்டுவாங்க. அது கொஞ்ச நாள்ல தண்டு பிடிச்சு வேர் பிடிச்சு தாமரை மலர்ந்துடும். இப்ப தாமரை தான் மகாலட்சுமி. காசு தங்கிருமில்ல, வீட்டுல காசு வந்துருமா? உங்களுக்கு சில தெரியும் தெரியாம இருக்கலாம். சில மீட்டிங்ல சொல்லியிருப்போம், சில மீட்டிங்ல உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். தாமரை விதை இருக்கலாமா? ஏதாவது வண்டியில போனீங்கன்னா தாமரை குளம் இருக்கும், கொண்டு போய் தூவி விட்டு வந்துட்டீங்கன்னா தாமரை விதைய ஒரு 2 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அது என்ன, அது தூவி விட்டதல்ல. அப்ப மகாலட்சுமி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கல்ல, அப்ப அங்க தாமரை வந்துட்டா ஒரு காசு வந்துருமில்ல.
நம்ம பசுபதீஸ்வரர் கோயில
நம்ம வீட்லயே வளர்க்கலாமா?
என்னங்கம்மா
இருக்குது குளம், அதுல நிறைய தாமரை இது இருக்குது குளம்.
இருக்குது கரூர்.
வெள்ளிக்கிழமை போய் ஐயா சொல்ல வச்சிருக்குது மகாலட்சுமி.
ஓ, தாராளமா செய்யுங்க. ஆமா, அதை பண்ணுங்க. தாமரை தீர்த்தம் அல்லவா?
நாட்டு மருந்து கடையில விதை வாங்க.
நீங்க தாமரையே எங்காவது பூக்கடையில கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வாங்கம்மா. நைட்டு ஊற வச்சிருங்க, எசன்ஸ் இருக்குமல்ல, அதை காலையில தாமரை தீர்த்தமா குடிங்க. உங்களுக்கு மகாலட்சுமி உங்களுக்கு வந்துருமில்ல. நோட்டை கீழே போட்டு கை தட்டுறாங்க. நீங்க என்ன சொல்லுங்க ஐயா? கரெக்டா? சின்ன சின்ன பரிகாரம்.
லட்சுமினால சந்தோஷம் தானே, அதனால
என்னங்கம்மா?
ஆமாங்க சார், மகாலட்சுமிக்கா சொல்லிட்டு இருக்காரு.
லட்சுமினால சந்தோஷம்.
ஆமா,
விஷ்ணு, ராமர் விஷ்ணு, அதான் விஷ்ணுவுக்கு சொல்லிருக்கோம்.
இன்னைக்கு சந்திரன் பெண் ராசியில் தானே போகுது. கண்கள் பூரா இப்படித்தான் போகுது.
மெஜாரிட்டி
ஏன்
என்னங்க சந்திரன் என்ன ராசியில் போறாருங்க?
கேள்வி இல்ல.
இல்ல இல்ல, என்ன ராசி அது? ஆண் பெண் ராசியில் என்ன அது?
பெண்ராசி, பெண்ராசி.
அப்ப டைரக்ஷன் எப்படி திருப்பது கடவுளை? பத்தாவதுக்கு எண்ணிக்கை எவ்வளவு? இந்த பக்கம் தானே. அப்ப ஆளுங்கட்சி எல்லாமா பயங்கரமா போகுது இல்லைங்க. எல்லாமே ஒரு கணக்கு தாங்கம்மா. நீங்க என்னங்க 17 பேர் இருக்காங்களான்னு இதுல என்னங்க பாக்கலாம்.
கம்மியா கம்மியா தான் இருக்காங்க.
என்னங்க காலையில சொன்னமா இல்லைங்களா?
சுத்தமா
அவங்கள விட்டு
சார் கொஞ்சம் நீங்க அந்த பக்கம் பாருங்க, இல்லைன்னா ஆண்கள் ஓட்டு உங்களுக்கு கிடைக்காது.
சரிங்க.
மேடம்
அப்படி இல்ல, நம்ம அகில உலக மகளிர் பேரவைங்கிறனால லேடிஸ்
17 பேர் 17 பேர் இருக்கிறாங்க.
எண்ணி பாருங்க.
இல்ல, அவர் கெஸ்டா வந்திருக்காரு கண்ணாடி போட்டவரு.
யாரு?
ஐயா வணக்கம் ஐயா.
இருந்தாலும் இங்க உட்கார்ந்து இருக்கிறத எண்ணி இருந்தா
சரி, நீ
என்னாச்சு? எத்தனை பேர் இருக்கிறாங்கம்மா?
17 பேரு.
17 பேர்.
17 பேர் இருக்காங்க. இன்னைக்கு கேட்ட நட்சத்திரம், இன்னைக்கு புதன் திசை. 17 பேர்த்த கொண்டு வந்து கிரகம் கரெக்டா உட்கார வச்சிருச்சா? இதுக்கு ஒரு நன்றி சொல்லுங்களேன். காலையில அதான் நான் பார்த்தோம், 17 தாண்டாதுமான்னா பாருங்க இருக்கா?
17 பேர்.
இதுதான் ஜாதகம். நீங்க தில்ல இறங்குனீங்கன்னா.